நாங்கள் வந்து பாரத பசுமை புரட்சி இயக்கம், தாய் தந்தையை வணங்கிடு, தாய் நாட்டை காத்திடு, பாரத பசுமை புரட்சி இயக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் நாங்கள் ஃபேமிலியாக வச்சிட்டு இருக்கிறோம். அதாவது வர காலகட்டங்களில் வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்குது, அதையெல்லாம் மனசில் வந்து அஹ், யோசிச்சு நாங்கள் வந்து மரக்கன்றுகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது மரங்கள் வந்து இப்போ நேற்று வரைக்கும் நாங்கள் வச்சுக்கிறோங்க. இந்த மரக்கன்றுகளை வந்து நாங்கள் ஒரு குழந்தை மாதிரி பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மரக்கன்றுகளை பார்த்தீங்கன்னா இதுல ஒன்று பத்து வருஷத்து மரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம N S R road, Saibaba colony N S R ரோட்ல எஸ்பெண்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாருதி டென்டில் அருகில் வந்து ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி மரத்தை வந்து முதல்ல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு மு- முப்பது அடிக்கு பக்கம் வெட்டிட்டாங்க. நாற்பது அடி மரத்தை முப்பது அடியை வெட்டிட்டாங்க. பத்தடி தான் நிக்குது. அந்த பத்தடியும் தளைஞ்சு வர நேரத்துல இப்ப அந்த மரத்தை பாத்தீங்கன்னா பவுடர் போட்டாங்க. மரத்தை அழிக்கக்கூடிய பவுடரை வந்து அந்த மரத்து மேல எல்லாம் தூவி விட்டாங்க. மரம் ஃபுல்லாவே தூவி விட்டாங்க. இதை வந்து நாங்க வந்து இதுக்கு ஒரு மனு வந்து கலெக்டர் ஐயா கிட்ட இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு இன்னைக்கு வந்து மனு கொடுத்துருக்காங்க ஐயா கிட்ட, நடவடிக்கை எடுக்கணும்ட்டு. ஆர்டிஓ கிட்ட அந்த மனு போயிருக்குங்க. இதை வந்து அரசு வந்து நல்ல முறையில மரங்களை காப்பா காப்பாற்றணும். நாட்டுக்கு வந்து மிக வந்து முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் தான். இந்த மரங்க தயவு செஞ்சு அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுக்கணும். மரங்களை காப்பாத்தி கொடுங்க. பாரத பசுமை புரட்சி இயக்கம்.